ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. ஏகாந்தி பரமைகாந்தி, ஐவர் பஞ்ச பாண்டவர், ஐம்புலன் செவி வாய் கண் மூக்கு உடல், ஐதிஹ்யம் கர்ண பரம்பரையாக கூறப்படும் நிகழ்ச்சி, ஐராவதம் இந்திரனின் யானை, ஐந்திலக்கணம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி, ஐயைந்துமைந்து 30 பாசுரங்களைக் கொண்ட திருப்பாவை. ஐவாய் அரவணை ஐந்து தலை நாகம், ஐயர் தகப்பனார், ஒருவன் நிகரற்றவன், ஒருத்தி நிகரற்றவள், ஒழுக்கம் நடத்தை, ஒழிவு ஓய்வு, ஓம் பிரணவம், ஓமம் ஆகுதி, ஓதம் ஈரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.